ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து வெண்ணிலா வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. தாத்தா பாட்டி வந்து ஷாக் ஆகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வச்சு தானே ட்ரீட்மெண்ட் பார்க்குறதா சொன்னேன், இப்போ எதுக்கு வெண்ணிலா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. டாக்டர் வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டா தான் சீக்கிரமாக ரெக்கவர் ஆவான்னு சொன்னாங்க. நான் காவேரி கிட்ட பேசிட்டேன், நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாட்டி வந்து ராகினியை வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போக சொல்லி சொல்கிறாங்க. விஜய் கூப்பிட்டு போவாருன்னு சொல்கிறாங்க. ஏன் நீ கூப்பிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை வந்து பாட்டி கேட்குறாங்க. நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ராகினி கூப்பிட்டு போகிறாங்க. லாயர் அந்த பிளேஸ்க்கு வராரு. எதுக்குப்பா லாயரை வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி தாத்தா கேட்குறாங்க. ஆஃபீஸில் ஈக்குவல் ஷேர் காவேரிக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க. ராகினி வந்து அப்செட் ஆறாங்க. இவர் என்ன பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. லாயர் கிளம்பும் போது காவேரி வராங்க. என்ன விஷயமா வந்துட்டு போறாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆஃபீஸ் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசுறாரு. காவேரி வந்து வெண்ணிலாவுக்காக சாப்பாடு எடுத்துட்டு போறாங்க. பாட்டி வந்து காவேரியை திட்டுறாங்க. நீ எதுக்கு இதெல்லாம் பண்ற, செல்வி கிட்ட சொன்னா செல்வியே பண்ணுவாள் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஃபீல் பண்ணக்கூடாது, அதனாலதான் விஜய் கஷ்டப்பட்டா என்னால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்றாங்க. வெண்ணிலாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. பழைய விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்துறாங்க. வெண்ணிலாவுக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி ஆரம்பிக்குது. நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை நல்லா பாத்துக்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ராகினி வராங்க. என்ன உன் ஆயமா வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டியான்னு சொல்றாங்க. காவேரி வந்து கோவமாறாங்க. அந்த பொண்ணு இவ்வளவு கஷ்டத்துல இருக்கா, நீ எப்படி உன்னால இப்படிலாம் பேச முடியுதுன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை பார்க்க பாவமா தான் இருக்கு, உன்னை பார்க்க எனக்கு பாவமா இல்லை, உனக்காக வெளில வெயிட் பண்றேன்னு சொல்றாங்க. காவேரி ரூம்ல இருந்து வெளில வராங்க. ராகினி வந்து காவேரியை கூப்பிடுறாங்க. லாயர் எதுக்கு வந்துட்டு போனார் தெரியுமா, டிவோர்ஸ் விஷயமா பேசினாங்க அப்படின்னு சொல்றாங்க. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. விஜய் டிவோர்ஸ் விஷயமாலாம் பேச சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உனக்கு இவ்வளோ நம்பிக்கையா, ஏதோ கான்ட்ராக்ட்னு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் காவேரி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. Thank you.